Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம மேல் திருப்பதியில சாமி பார்க்கறதுக்கு 10 விதமான வழிகள் இருக்குங்க. உங்களுக்கு இலவசமா வந்து தரிசனம் பார்க்கலாங்க. 2வது பார்த்தீங்கன்னா, வந்து பே பண்ணி வந்து தரிசனம் பார்க்குற மாரி வழிகள்லாம் இருக்குதுங்க. நாம வந்து ஒரு டைம் தான் திருப்பதி போக முடியாதா? நம்ம சாமி பார்க்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான அந்த வழி தான் எல்லாமே சொல்லப் போறேங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க திருப்பதி போற மாரி இருந்தீங்கன்னா, இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க திருப்பதிக்கு திடீர்னு பிளான் பண்றீங்க. நம்ம வந்து திருப்பதியில போய் நமக்கு எங்க டிக்கெட் வாங்கணும்? நம்ம எப்படி சாமி தரிசனம் பார்க்கணும்? நம்ம டிக்கெட் கிடைக்குமா? கிடைக்காதா? எவ்வளோ டைம் ஆகும்? அதை பத்தி தான் ஃபுல்லா சொல்லப் போறேங்க. முதல் வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கீழ் திருப்பதியில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எஸ்சிசி டோக்கன் சொல்றாங்க. அதாவது எஸ்சிசி டோக்கன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லாட்டட் சர்வதர்சன் டோக்கன். அதாவது கீழ் திருப்பதியில வந்து சாமி பார்க்கறதுக்கு நம்ம டோக்கன் வாங்கிட்டு போனோம்னா, நம்ம வந்து மேல் திருப்பதியில சாமி வந்து நம்ம சீக்கிரமா பார்த்துட்டு வந்துடலாங்க. அதுக்கு நீங்க வந்து கீழ் திருப்பதியில நின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஷ்ணுநிவாசம் அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல விஷ்ணுநிவாசம் இருக்குதுங்க. அடுத்து வந்து சீனிவாச காம்ப்ளெக்ஸ். உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல சீனிவாச காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. அடுத்து இப்ப வந்து அலிப்பிரி பார்த்தீங்கன்னா, அந்த பூதேவி காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. நீங்க வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தான் இருக்குங்க. இந்த 3 இடத்துலும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கீழ் திருப்பதியில வந்து எஸ்எஸ்சி டோக்கன், அதாவது சர்வதர்சன் டோக்கன் குடுக்குறாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டு மேல் திருப்பதியில போய் நம்ம சீக்கிரமா சாமி பார்க்குறான வழிகளா இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணுவோம்னா, நீங்க வந்து கண்டிப்பா நைட்டு 1 மணிக்கு போய் லைன் நின்னீங்கன்னா, ஒரு 3 மணிக்கு, 2 மணிக்கு அது வந்து கூட்டத்த பொறுத்து வந்து கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து லைன் நின்னு நம்ம ஆதார் கார்டு காமிச்சு உங்களுக்கு வந்து எஸ்சிசி டோக்கன் இந்த மேல காமிச்சிருக்க மாரி எஸ்சிசி டோக்கன் குடுப்பாங்க. அந்த எஸ்சிசி டோக்கன் வாங்கிட்டு மேல் திருப்பதியில போனீங்கன்னா, இந்த டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா, நீங்க குறைஞ்சபட்சம் சாமி வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. நீங்க இந்த மாரி ட்ரை பண்ணுங்க. அடுத்த 2வது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க வந்து இப்ப அந்த எஸ்சிசி டோக்கன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சீனிவாச காம்ப்ளெக்ஸு, விஷ்ணுநிவாசம், அலிப்பிரி வழி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து காலையில வந்து நைட் 1 மணியிலிருந்து உங்களுக்கு காலை 8 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணுவாங்க. அது டோக்கன் தீர்ந்து போச்சுன்னா, அடுத்து என்ன பண்றீங்கன்னா, நீங்க வந்து ஸ்ரீவாரி மெட்டில நீங்க போனீங்கன்னா, காலைல 6 மணிக்கு வந்து கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம நடைபாதையில வந்து அந்த படிக்கட்டில நடந்து போற மாரி வழிங்க. நீங்க அதில போனீங்கன்னா, அதுலயும் போனீங்கன்னா ட்ரை பண்ணலாங்க. கண்டிப்பா வந்து நீங்க மினிமம் வந்து 5000லேருந்து 8000 வரைக்கும் டோக்கன் குடுக்குறாங்க. ஆனா இந்த டோக்கன் வாங்குனீங்கன்னா, திவ்ய தேசம் டோக்கன் சொல்லுவாங்க. இந்த டோக்கன் வாங்கினா கண்டிப்பா நீ மலைப்பாதையில வந்து நடந்து போற மாரி இருக்குங்க. அதில பார்த்தீங்கன்னா, 1200வது படியில பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணணுங்க. ஸ்கேன் பண்ணா மட்டும் தான் மேல் திருப்பதியில போய் நம்ம சாமி பார்க்கணும். இது வந்து 2வது வழிங்க. அடுத்தது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மேல் திருப்பதியில வந்து நான் ஃப்ரீ தர்ஷன் கியூங்க. அது வந்து நம்ம வந்து யார் வேணா போய்க்கலாங்க. இதுக்கு வந்து டைம்லாம் கிடையாதுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்குங்க. அது கீழ் திருப்பதியில வந்து நம்ம எஸ்சிசி டோக்கன் கிடைக்காதவங்க வந்து எல்லாரும் நேரடியா போய் நேரடி இலவச ஃப்ரீ தர்ஷன் தான் வந்து கலந்துக்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குறைஞ்சபட்ச டைம் பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் ஆகுங்க. ரொம்ப கூட்டமெல்லாம் இருந்தா 2 நாளுமே தங்குற மாரி ஆயிருங்க. நீங்க வந்து டிக்கெட் கிடைக்கலன்னா, நீங்க ஃப்ரீ தர்ஷன்ல போய் நம்ம கலந்துக்கலாங்க. இதுக்கு வந்து எந்த எந்த ஒரு ஆதார் கார்டோ வந்து எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம கியூல போயிட்டு கூட்டத்த பொறுத்து நம்ம சாமி பார்க்கலாங்க.
அடுத்து வந்து 4வது ஒரு தரிசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கைக்குழந்தை தரிசனம். இது வந்து கைக்குழந்தை தரிசனம் வந்து ரொம்ப ஃப்ரீ தாங்க. நீங்க வந்து இந்த குழந்தைக்கு வந்து 12 மாதங்கள் இருக்கணுங்க. அதாவது குழந்தைக்கு 12 மாதம் இருந்ததுன்னா, குழந்தையோட அப்பா, அம்மா, குழந்தை கூட பிறந்தவங்க வந்து நம்ம வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அவங்களோட எல்லாரோட ஆதார் கார்டு எடுத்துக்கோணுங்க. நம்ம குழந்தைக்கு இப்போ அந்த ஆதார் கார்டு வந்து அலோவ் பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் சம்மரிங்க, இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட். நீங்கள் கண்டிப்பாக அது ஏதோ இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த கைக்குழந்தை தரிசனம் வந்து ஃப்ரீ தரிசனம் அலோவ் பண்ணுவாங்க. இது டைமிங் பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து உங்களுக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் சாமி வந்து ஒரு சீக்கிரமாக ஒரு அரை மணி நேரத்துலேயே பார்த்துட்டு வர வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி இந்த கைக்குழந்தை தரிசனம் வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் இதில் வந்து மேல் திருப்பதியில் போயிட்டு நம்ம சுபதம் என்ட்ரி வழியாக போயிட்டு உங்களோட ஆதார் கார்டு, இந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் செக் பண்ணிவிட்டு நம்ம சாமி சீக்கிரமாக பார்த்துட்டு வந்துடலாங்க. அடுத்தது 5வது வகை தரிசனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேல் திருப்பதியில் ரத்த தானம் பண்ணால் நம்ம சாமி பார்க்கறதுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. அது எப்படிங்கிறது வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருங்க. வேணுங்கன்னு நீங்கள் செக் பண்ணிங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து இந்த நீங்கள் மேல் திருப்பதியில் அஸ்வினி ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. அஸ்வினி ஹாஸ்பிட்டலில் வந்து முதல் 10 பேர் ரத்த தானம் கொடுக்குறவங்களுக்கு வந்து 300 ரூபா டிக்கெட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த ரத்த தானம் கொடுத்துட்டு நீங்கள் சாமி வந்து சுபதம் என்ட்ரி வழியாக போய் நம்ம சாமி பார்த்துட்டு வந்துடலாங்க. அடுத்தது நான் பார்க்க போகிற என்ன தரிசனம் பார்த்தீங்கன்னா வந்து விஐபி பிரேக் தரிசனம் சொல்லுவாங்க. இது வந்து 10,500 நீங்கள் டொனேஷன் கட்டினீங்கன்னா சாமி வந்து நம்ம குலசேகர படி வரைக்கும் போய் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் மேல் திருப்பதியில் வந்து கவுண்டர் இருக்குதுங்க. ஸ்ரீவாணி டொனேஷன் கவுண்டர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா நீங்கள் 10,500 கட்டினீங்கன்னா ஒரு ஆள் வந்து நம்ம சாமி பக்கத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்து நம்ம வந்து என்ன தரிசனம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அலிப்பிரி வழியில் பார்த்தீங்கன்னா வந்து சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் வந்து நம்ம டெய்லியுமே நடக்குங்க. இது வந்து நம்ம 100 டிக்கெட் நம்ம நேரடியாக போனால் நம்ம வாங்கிக்கலாங்க. நீங்கள் 2 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 1600 ரூவா கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம 2 பேரும் கலந்துக்கிட்டு நம்ம மேல் திருப்பதியில் போய் நம்ம சாமி தரிசனம் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து காலையில் வந்து 9 மணிலேருந்து 11 மணி நடக்குங்க. நீங்கள் 4 மணிக்கு 5 மணிக்கு போனீங்கன்னாவே இந்த ஃபஸ்ட்டு க்யூவிலேருந்து ஃபஸ்ட்டு வர 100 பேருக்கு மட்டும்தான் இந்த டிக்கெட் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் 1000 ரூபா வந்து ஹோமத்துக்குமே இந்த ஒரு 600 ரூவா டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 ரூவா டிக்கெட் வந்து 2 பேர்த்துக்கு கொடுப்பாங்க. இந்த ஹோமத்துக்கு கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சீல சைன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அந்த சீல சைன் இருந்தால் மட்டும்தான் மேல் திருப்பதிலே காமிச்சு நம்ம 300 ரூவா டிக்கெட்டில் போய் நம்ம கலந்துக்கலாங்க. இதுக்கு வந்து டோட்டலாக 1600 ரூவா ஆகுதுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் காலையில் 4 மணிக்கு போனீங்கன்னா நம்ம டெய்லி திடீர்னு நம்ம சாமிக்கு கிளம்புறீங்க, நீங்கள் ஹோமத்தில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி தரிசன வகையை நம்ம யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து என்ன வகை தரிசனம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 8வது என்ன வழி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எம்பிகிட்டேருந்து நம்ம லெட்டர் வாங்கிட்டு போகணும், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு போனால் நம்ம சாமி நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் வந்து எம்எல்ஏ லெட்டர் வந்து இது அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக எம்பியோட கிட்டேருந்து ஒரு லெட்டரில் வந்து நீ உங்கள் பேர், உங்களுடைய ஏஜ், ஒரு ஆதார் கார்டை காமிச்சு உங்கள் ஃபேமிலியில் போனீங்கன்னா இது கொண்டு வந்து அவங்களுக்கு எம்பியோட ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு போனீங்கன்னா மேல் திருப்பதியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே போய் அந்த கவுண்டரில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய வெரிஃபிகேஷன் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு சாமி பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம தரிசனம் பார்க்கலாங்க.
அடுத்தது நம்ம எந்த வகை தரிசனம் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மேல் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து லக்கி டிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த லக்கி டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடுத்த நாளுக்கு உண்டான சேவையை வந்து நீங்கள் வந்து ஆர்ஜித கவுண்டர் போய் நம்ம பேரை பதிவு பண்ணிட்டீங்கன்னா, காலையில் உங்களுக்கு வந்து 9 மணிலேருந்து 5 மணி மட்டும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆர்ஜித கவுண்டர் போய் நம்ம பேர் பதிவு பண்ணிக்கோணுங்க. அது வந்து பேர் பதிவு பண்ணி அடுத்த நாள் சேவைக்கு வந்து நம்ம வந்து நம்ம நம்ம பேர் செலக்ட் ஆனால் நம்ம சாமியை வந்து பக்கத்துலேயே பார்க்கலாங்க. இது ஆர்ஜித சேவை. நம்ம நீங்கள் வந்து நீங்கள் இப்போ வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா திருப்பாவாடை சேவை நடக்குங்க, நேத்திர தரிசனம் நடக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் புதன்கிழமை நீங்கள் சாயங்காலம் போனீங்கன்னா உங்களுக்கு அதாவது பேர் கொடுத்துருவாங்க, காலையிலே பேர் கொடுத்துருவாங்க. சாயங்காலம் வந்து உங்களுக்கு வந்து பேர் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து நம்ம சேவை பார்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து அந்த கவுண்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த அமௌண்ட் மட்டும் கட்டிட்டு இது வந்து நம்ம நேரடியாக போய் நம்ம திருமலை வந்து பார்க்கக்கூடிய தரிசனங்க. அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா நியூ கப்பிள் மேரீடு அவங்களுக்குடைய தரிசனம் தாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆனால் 7 நாளுக்குள்ளே வந்து மேல் திருப்பதியில் போய் நம்ம சாமி பார்க்கணுங்க. அதுக்கு நீங்கள் வந்து நம்ம கல்யாணம் இன்விடேஷன் எடுத்துகிட்டு போனீங்கன்னா, நீங்கள் வந்து மேலே ஆர்ஜித கவுண்டரில் போய் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அடுத்த நாள் வந்து நம்ம சேவை பார்க்கலாம். இது வந்து இந்த தரிசனம் வந்து உங்களுக்கு வந்து அந்த கல்யாண உற்சவத்துக்கான டிக்கெட்டு வந்து நம்ம வந்து கட்ட வேண்டியிருக்குங்க. நம்ம தரிசனம் பார்க்கக்கூடிய வழியெல்லாம் வந்து நம்ம சிம்பிளாக சொல்லியிருக்கேங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வழியில சொல்லியிருக்கேங்க. அதாவது நம்ம திருப்பதி சாமி வந்து சிம்பிளாக பார்க்குறதுக்கு வந்து என்னென்ன வழியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேங்க. நான் வந்து எஸ்எஸ்சி டோக்கன் மூலம் வந்து நம்ம சாமி பார்க்கலாங்க. நீங்கள் வந்து எஸ்எஸ்சி டோக்கன் பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த டைம் வந்து காலை 1 மணிலேருந்து காலை 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த 8 மணிக்கு டோக்கன் முடிஞ்சுதுன்னா நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலாம்னா 6 மணிக்கு ஸ்ரீவாரி மெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அந்த ஸ்ரீவாரி மெட்டிலேருந்து டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் அப்படியே அந்த நடைபாதையில் வந்து நடந்து போகலாங்க. உங்களுக்கு வந்து 1200வது படியில் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மேல் திருப்பிலேருந்து நம்ம சாமி பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை குழந்தை தரிசனம் இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ரத்த தானம் இருந்தால் இருக்கட்டும், நிறைய வந்து வீடியோஸ்லாம் போட்டுருக்குங்க நம்ம சேனலில். நிறைய டிஸ்கஷன் கொடுத்துருக்கோம். வேணுங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹோம டிக்கெட். நீங்கள் ஹோம டிக்கெட் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 100 டிக்கெட்டே கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து காலையில் 4 மணிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக முதல் வர உங்களுக்கு 100 பேருக்கு மட்டும்தான் இந்த டிக்கெட் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து நம்ம 100 பேர் இருந்தீங்கன்னா ரூ. 1600 கட்டினீங்கன்னா நீங்கள் 2 பேர் கலந்துக்கலாங்க. 2 பேர் கலந்துக்கிட்டு ஹோமம் கலந்துக்கிட்டு அது வந்து ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. ஸ்லிப்பில் சீலு சைன் வச்சு கொடுப்பாங்க. இது எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து இந்த ரூ. 300 டிக்கெட்டில் வந்து நீங்கள் அதை காமிச்சிங்கன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு 2 பேருக்கு ரூ. 600 கட்டினீங்கன்னா நீங்கள் இந்த ரூ. 300 டிக்கெட் வாங்கிட்டு நம்ம சீக்கிரமாகவே சாமி பார்த்துட்டு வந்துடலாங்க. அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளட் டொனேஷன், நீங்கள் வந்து ரத்த தானம் பண்ணாலும் நம்ம சாமி தரிசனம் பார்த்துக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி இது டொனேஷன் ஒரு 10,500 கட்டினீங்கன்னா நம்ம சாமி வந்து நம்ம குலசேகரப்படி வரைக்கும் நம்ம போய் பார்க்கலாங்க.
நண்பர்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து நமக்கு தெரிஞ்ச வந்து ஒரு 10 வழியில் சொல்லியிருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம சாமி பார்க்குறதுக்கு நம்ம திடீர்னு பிளான் பண்ணுறீங்க, நம்ம சாமி பார்க்க முடியுதா முடியாதா, நம்ம ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச வழியில் சொல்லியிருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி யாராவது நீங்களோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ யாராவது திருப்பதி போகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லுங்கள் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பதி பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. வேணுங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க நண்பர்களே. நீங்கள் திருப்பதி போயிருந்தீங்கன்னா இந்த ஏதோ தரிசனம் கலந்தீங்கன்னா இதை பற்றி கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. அடுத்து வர பக்தருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.